எனக்கு பல் எடுத்த இடத்துல லைட்டா வந்து பல் எடுத்த இடத்துல இல்ல, அதுக்கு பக்கத்துல.
அது சரியாயிடுச்சா?
ஆ மாத்திர ஒரு நாள் தான் போட்டேன்.
சரியாயிடுச்சாப்பா?
மூணு நாள் குடுத்தாங்க. அந்த மாத்திர வந்து போட்டா வயிறுலாம் வலிச்சுது. ஒரு நாள் மட்டும் போட்டு மீதி வச்சுட்டேன் அப்படியே.
சரியாயிடுச்சா? அடுத்த வாரம் போகணும். கொத்தெல்லாம் அடைக்கணும்.
நான் கூட அடைக்க.
சத்தியமா அடிச்சுட்டு அடுத்த வாரம் வர. காற்று உள்ள போது சுத்திட்டு.
ஆ.
என்ன தெரியும்? முடி ஓரளவுக்கு படிக்க வச்சுட்டு போறீங்க.
வாங்க. லைவ் காமிக்குதா பாரு, லைவு.
நீங்க தான்.
லைவ் காமிக்குதா பாரு.
லைவ்ல
வணக்கம்.
பாத்தீங்களா? என்ன வேலை பண்றேன்?
ஏய், வேலை இல்லை, லைவா.
எனக்கு ஆன் பண்ணாம தெரியுமா?
வணக்கம், நலம் நலம். நல்லா இருக்கீங்களா? தென்மேற்கு பருவக்காற்று. யார் மாணிக்கமா? நான் பேசுறது கேக்குதா உங்க? சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன். இன்னைக்கு காரக்குழம்புங்க, காரக்குழம்பு, முட்டை, அவிச்ச முட்டை. சுரேஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காமிக்குதா
இல்ல. ஷார்ட் வீடியோஸ் தான் வருது.
லைவ்? இந்த ஐடியில சுத்தி லைவ் ரெட் கலர்ல காமிக்கும் பாரு.
உங்கள் குரல் சுசீலா குரல் போல இருக்குது.
பேசுறீங்களா இல்லையா?
கலை வருது கலை. ம் சுசீலா குரலை கேட்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க. தெரியாது வந்தாலும். சுசீலா குரலை கேட்டிருக்கீங்களா இல்லையா இதுக்கு முன்னாடி? அவங்க சாட் பண்ணுவாங்க. மெம்பர்ஷிப் லைவ்லாம் இல்லைங்க. மெம்பர்ஷிப்ல விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் லைவ்லாம் போடுறது இல்லை. நான் பேசுறது கேக்குதா? ஏன் என் மெம்பர்ஷிப் லைவ் வந்து சொன்னா நம்பலையே நீ.
இல்ல இல்ல, நான் என்ன அனுப்புறாங்கன்னு பாக்கலான்னு வந்தேன். என் ஃபேஸ் தெரியுது
நீ வந்து
உணவு சாப்பிட்டாச்சு. யார் எங்க ஆளு?
ஓகே ஓகே, பிறகு எதுக்கு ஜாயின் பண்ணணும்? அதான் அதான் விருப்பம் தான் ஜாயின் பண்ணுங்க, இல்லைன்னா வேணாம். நான் லைவ்ல வரவங்க எல்லாத்தையும் சொல்லுவேன், ஜாயின் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். எல்லாம் எந்த ஊருங்க நீங்க? வாழ்த்துக்கள், வாழ் நன்றிங்க நன்றிங்க. கொஞ்ச நேரம் தான் லைவு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கட் பண்ணிடுவேன். ஹாய், இன்னும் ஒருத்தர் யாராவது இருக்கீங்க, சாட் பண்ணுங்க. சுரேஷ் சகோதரர் இருக்காரா? சாப்பிட்டீங்களாங்க? எல்லோரும் ஜாயின் பண்ண சொல்கிறாங்க, நீங்கள் வேண்டாம். ஆமாங்க, எல்லாரும் ஜாயின் பண்ண சொல்லுவாங்கன்னா அது வந்து என்னதான் மெம்பர்ஷிப் லைவ்ல என்னதான் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம லைவ் இருக்காது. நம்ம லைவ் வந்து எப்பவுமே சாதாரண தான். ஆனால் வந்து ஏன் தேவையில்லாமல் நீங்கள் காசு போட்டு எதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணி வேஸ்ட்டு தானே. அதனால் மெம்பர்ஷிப் லைவ் நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம லைவ் எப்பயுமே இருக்காது. அதனால வந்து மெம்பர்ஷிப் லைவ் நான் போட மாட்டேன். அதனால் ஜாயின் பண்ணாதீங்க. விருப்பம் இருந்தாலும் உதவியாக நினச்சி வேணால் நீங்கள் ஜாயின். சரியாக சொன்னீர்கள். நன்றிங்க நன்றிங்க.
வாங்க, வணக்கம். யார் வந்துருக்கீங்க? சாட் பண்ணுங்க.
என்ன லைஃப் நீ பாக்கல? அது இன்னும் கோவம் இல்லை இருக்கு.
அதான் ஆளே நேரம் உட்காந்துது, அப்புறம் என்னத்த அது லைவ்ல பாக்குறது?
ஆ லைன்ல இருந்து பாக்குறேன்.
பேலன்ஸ் பாருங்க.
நாங்க
வேலை செய்யற இடத்துல ஒரே அனலா அடிக்குங்க, ஒரே ஹீட்டா இருக்கு, மேலெல்லாம் ஓடுது. உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நலமுடன் இருப்பீர்கள். நன்றிங்க, நன்றி.
காலையில போட்டு வாயா விட்டு நானும் போட்டு நானும் காலையில காலையில ஐயோ போட்டு வாயா விட்டு விட்டு விட்டு.
வரேன். இப்போ லைவ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப.